எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான முடக்கத்தான் தோசை தாங்க. முடக்கத்தான் வாரத்தில் ஒரு வாட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. முன்னாடி என்கிட்ட செடி இருந்துச்சு, இப்போ இல்லை, விதை போட்டிருக்கேன். இது ஒரு இடத்துல கிடச்சிச்சி, பறிச்சுன்னு வந்தேன். நல்லா முடக்கத்தானை கழுவிட்டு மிக்சியில் நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. சாதா தோசை மாவு தான், கொஞ்சம் புளிச்ச மாவாகவே இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதில் கலந்துக்கோங்க. கலந்து நல்லா கிண்டிட்டா சூப்பரான முடக்கத்தான் தோசை மாவு ரெடி ஆகிடும். அதுக்கு மிளகாத்தூளை போட்டு ஷார்ட்டாக குழச்சிக்க வேண்டியதாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி குழச்சி சாப்பிடுவோம். மிளகாத்தூள், சால்ட்டு, பூண்டு, எண்ணெய், அவ்வளோதான் போட்டு நல்லா கலக்கிட்டால் சூப்பரான டேஸ்ட்டான தொட்டுக்கா ரெடி ஆகிடும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கா சொல்லுங்கள். அப்புறம் தோசையை ஊற்றிட வேண்டியதுதான். சூப்பராக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பிள்ளைங்களுக்கு சுட்டு தரதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றியாச்சு. சூப்பரான முடக்கத்தான் தோசை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். செம்ம டேஸ்ட்.